மஇகாவும் பாஸ் கட்சியும் இணைந்து ஒத்துழைப்பு நல்கினால் அது இந்திய சமூகத்திற்கே அச்சுறுத்தல் என்ற குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையற்றது மற்றும் மலிவான பிரச்சாரம் என மஇகா தேசிய வியூக அதிகாரி டத்தோ தினாலன் தி ராஜகோபாலு சாடியுள்ளார். டிஏபி தான் முன்பு பாஸ் கட்சியுடன் ஒட்டி உறவாடியது என்பதை வரலாறு சொல்லும். அதிலும் குறிப்பாக ஈராயிரத்து எட்டு பொது தேர்தலில் பேராக்கில் பெரும்பான்மையான இடங்களை வென்ற போதும் பாஸ் வேட்பாளர் டத்தோஸ்ரீ முகமது நீசார் ஜமாலுடீனை மந்திரி பசாராக அது தேர்ந்தெடுத்தது. ஒரு கட்டத்தில் பாஸ் வேண்டாமல் போகவே பின்னர் அதே கட்சியை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தவர்களால் உருவாக்கப்பட்ட அமானா கட்சியை டிஏபி எளிதாக ஏற்றுக்கொண்டது. இதுவே டிஏபியின் அரசியல் இரட்டை முகம் என தினாலன் சுட்டிக்காட்டினார். அரசியல் ஒத்துழைப்பு என்பது சாதாரணமான ஒன்றே. அவ்வகையில் மஇகா அதன் பாதையை தீர்மானிக்கும் உரிமை கொண்டுள்ளது. இதில் குட்டையை குழப்ப நினைப்பவர்கள் கதைகளை ஜோடிக்க வேண்டாம் என தினாலன் நினைவுறுத்தினார். முந்தைய பெரிகாத்தான் நேஷனல் அரசாங்கத்திலேயே பாசுடன் இணைந்து மஇகா பணியாற்றியுள்ளது. அப்போது இந்திய சமூகத்திற்கு அக்கட்சியால் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லையே என்றார் அவர். தங்களுக்கு வேண்டிய போது பாஸ் கட்சியுடன் ஒரே கட்டிலில் தூங்கியவர்கள், ஒட்டி உறவாடியவர்கள் இப்போது தங்களை சுத்தமானவர்கள் போல காட்டிக்கொண்டு நடிக்க வேண்டாம் என்று தினாலன் காட்டமாக கூறினார். மஇகாவை கருப்பு ஆடாக காட்ட முயல்வதை விடுத்து போய் வேறு வேலை இருந்தால் பாருங்கள் என்றார் அவர்.
ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை Seremban Prima, Seremban opposite K T M station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறு விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஆறு கிராம் டயமோர்பின் போதைப் பொருள் கடத்திய குற்றத்திற்காக மலேசிய பிரஜை கே தட்சணாமூர்த்தி வியாழக்கிழமை சிங்கப்பூரில் தூக்கிலிடப்பட உள்ளார். தூக்கு தண்டனை அமலாக்கம் குறித்து அறிவிப்பை நேற்று பெற்றதாக முன்னாள் வழக்கறிஞரும் சமூக நடவடிக்கையாளருமான எம் ரவி தெரிவித்தார். ஈராயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட பின் ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தட்சணாமூர்த்திக்கு மரண தண்டனை வழங்கப்படுவதாக தீர்ப்பளிக்கப்பட்டதை தொடர்ந்து ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த தண்டனை நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. எனினும் தனக்கு எதிரான தண்டனை தொடர்பில் சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு எதிராக தட்சணாமூர்த்தி சட்ட நடவடிக்கை மேற்கொண்டதால் அதன் முடிவு தெரியும் வரை அந்த தண்டனையை சிங்கப்பூர் உயர்நீதிமன்றம் நிறுத்தியிருந்தது.
சிங்கப்பூரில் மரண தண்டனைக்காக காத்திருக்கும் நான்கு மலேசிய பிரஜைகளில் தட்சணாமூர்த்தியும் ஒருவர் என இம்மாதம் தொடக்கத்தில் சுஹாகாம் அறிக்கை வெளியிட்டிருந்ததோடு இந்த விவகாரத்தில் அரசாங்கம் தலையிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தது. பி பன்னீர்செல்வம், எஸ் சாமிநாதன் மற்றும் ஆர் லிங்கேஸ்வரன் ஆகிய இதர மூவர் மரண தண்டனை நிறைவேற்றத்திற்கு காத்திருக்கின்றனர். தனது பதினைந்து வயது மகள் Telegram செயலியின் மூலம் பாலியல் சேவைகளை வழங்குவதாக சந்தேகித்த தாய் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசில் புகார் அளித்த அந்த பெண்ணின் மூத்த மகள் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பாலியல் சேவைகளை வழங்குவதை அவரின் தாய் கண்டறிந்துள்ளார். டெலிகிராமின் மூலம் முதல் வாடிக்கையாளருக்கு இலவசமாக சேவை வழங்குவதாகவும் அடுத்தடுத்த முறைகளில் கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. அந்த தாய் தனது மகள் ஏற்கனவே சிலருடன் பாலியல் உறவுகளில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிப்பது குறிப்பிடத்தக்கது.
கோல்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கோல்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் இருபத்தி மூன்று. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கோல்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
இம்மாத தொடக்கத்தில் பேராத்தங்காவில் உள்ள மளிகை கடை ஒன்றில் இளம்பெண்ணின் கன்னத்தை தொட்டு கிள்ளிய குற்றத்திற்காக அறுபத்து மூன்று வயது ஆடவருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதை அடுத்து சம்சுரி கமருடினுக்கு பாரிட் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அத்தண்டனையை விதித்தது. சிம்பாங் எம்பாட் போத்தாகனான் பகுதியில் உள்ள மளிகை கடையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணிக்கு தம்மை மானபங்கம் படுத்தும் வகையில் முதலாளி நடந்து கொண்டதாக இருபத்தி மூன்று வயது இளம்பெண் முன்னதாக போலீசில் புகார் செய்திருந்தார். கல்லாப்பெட்டியில் பணத்தை எண்ணிக்கொண்டிருந்த போது ஏற்பட்ட அச்சம்பவத்தால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேலைக்கு செல்லவே பெரும் அச்சத்தில் இருப்பதாக அப்பெண் போலீஸ் புகாரில் கூறினார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்து ஆண்டுகள் வரை சிறை, அபராதம் அல்லது பிரம்படி தண்டனை வழங்க சட்டத்தில் இடம் உண்டு. எனினும் வழக்கை விசாரித்த நீதிபதி அபராதத்தோடு நிறுத்தினார். அபராதம் செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் எச்சரித்தார். அதோடு என்னத்தான் அறிமுகமானவர்களாக இருந்தாலும் ஆண் பெண் வரம்பு மீறி நடந்து கொள்ளக்கூடாது என அம்முதியவரை கண்டித்தார். சம்சுரி பின்னர் அபராதத்தை செலுத்தி சிறை தண்டனையில் இருந்து தப்பினார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty.
Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
கடந்த வாரம் தனது இரண்டு மாத குழந்தையின் மரணத்திற்கு தனது அலட்சிய போக்குதான் காரணம் என ஒப்புக்கொண்ட இந்தோனேசிய பெண்ணுக்கு நீதிமன்றம் இன்று இரண்டாயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்தது. முப்பத்தாறு வயதான அம்மாது பேரா கம்புங் சுங்கைடுவா கோத்தா சத்திகாவில் உள்ள தமது வீட்டில் நடந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த குழந்தையை தவிர மேலும் ஆறு பிள்ளைகள் அவருக்கு உள்ளதால் அவருக்கு குறைந்தபட்ச அபராதம் மட்டுமே விதிக்கப்பட வேண்டும் என்று அம்மாதுவின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் கூறினார். தனது கணவருடன் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மலேசியாவில் வசித்து வரும் அந்நபர் குறைந்த வருமானம் பெறும் செம்மனை தோட்ட தொழிலாளி என்று அறியப்படுகின்றது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் K L I A terminal இரண்டில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியிடம் அறுபது ரிங்கேட்டுக்கு பதிலாக எட்நூறு ரிங்கேட்டை வசூலித்த போலி டாக்ஸி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவத்தில் தொடர்புடைய வாகனத்தையும் சாலை வழி போக்குவரத்து துறை ஆர் டி டி அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பயணி முதலில் அறுபது ரிங்கெட் என கூறப்பட்ட கட்டணத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் பயணத்தின் இறுதியில் எட்நூறு ரிங்கெட்டை செலுத்திய பிறகே வாகனத்தில் இருந்து வெளியேற அனுமதிக்கப்பட்டார் என்று போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் சமூக ஊடகங்களில் வைரலான இந்த சம்பவம் குறித்து தெரிவித்திருந்தார். அமைச்சரின் உத்தரவின் பேரில் ஆர் டி டி அதிகாரிகள் ரகசிய நடவடிக்கை மேற்கொண்டு நேற்று கே எல் I ஏவில் குறித்த வாகனத்தை கண்டுபிடித்து பறிமுதல் செய்ததை தொடர்ந்து ஓட்டுநரையும் உடனடியாக கைது செய்தனர். இந்நிலையில் விரைவான நடவடிக்கையால் நல்ல முன்மாதிரியாக செயல்பட்ட ஆர் டி டி அதிகாரிகளுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியையும் அமைச்சர் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துக் கொண்டார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall level one Kulai Johor இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.